உலகப் போர் தொடங்கிடுச்சா? ஈரான் அமெரிக்கா மேல தாக்குதல் தொடங்கியிருக்கு. கத்தார்ல அமெரிக்க ராணுவ தளம் தாக்கப்பட்டிருக்கு. ஞாயிற்றுக்கிழமை மத்திய கிழக்கு மோதல்ல அமெரிக்கா இறங்கியது. ஈரானோட அணுசக்தி மையங்களை குறிவச்சு பங்கர் பஸ்டர் குண்டுகளை வீசியது. இது ஈரானை கடுமையா கோவப்படுத்த அவங்களும் அமெரிக்க படைத்தளங்கள் மேல தாக்குதலை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ கத்தார்ல இருக்கிற அல் உடீத் விமான தளம்தான் முதல் டார்கெட். இது எகிப்திலிருந்து கஜகஸ்தான் வரை அமெரிக்காவுக்கு மத்திய கட்டளை மையமா இருக்கு. கிட்டத்தட்ட பத்தாயிரம் வீரர்கள் அங்க இருக்காங்க. ஆனா அமெரிக்காவுக்கு கத்தாரை தாண்டியும் பல தளங்கள் இருக்கு. பஹ்ரைன்ல அமெரிக்க கடற்படையின் ஐந்தாவது பிரிவு, குவைட்ல கேம்ப் அரிஃப்ஜன், அலி அல் சேலம் விமான தளம்னு நிறைய தளங்கள் இருக்கு. ஐக்கிய அமீரகத்துல அல் தஃப்ரா விமான தளம், துபாயில ஜெபல் அலி துறைமுகம்னு சொல்லிட்டே போகலாம். ஈராக்ல ஐன் அல் அசாத், எர்பில் விமான தளங்கள் இருக்கு. சவுதி அரேபியா, ஜோர்டான்லையும் அமெரிக்காவுக்கு ராணுவ தளங்கள் இருக்குங்க. மொத்தம் ஏழு நாடுகள்ல அமெரிக்காவுக்கு ராணுவ தளங்கள் இருக்கு. இப்போ கத்தார்ல தான் தாக்குதல் ஆரம்பிச்சிருக்கு. ஈரான் மற்ற தளங்களையும் குறிவச்சா அது ஒரு மோசமான பெரிய போராக மாறும் என்பதில் சந்தேகமே இல்லை. நிலைமை என்ன ஆகும்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். உங்க கருத்து என்ன? இந்த மோதல் எங்க போய் முடியும்?